கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இடம், பொருள், ஏவல். ஏவல்னா ஏவல் தெரியுமா? யாருக்கெல்லாம் ஏவல் தெரியும்? உனக்கு ஏவல் பண்ணிட்டுக்கிறாங்க, நான் ஏவல் பண்ணுருவேன், பார்த்துக்கிறீங்களா? பில்லி சூன்யம் ஏவல் முறிக்கப்படும். பார்த்துக்கிறீங்க? மலையாள மாந்திரிகம். எந்த மா இந்த மந்திரம் மா மாந்திரிகம் பண்ணுறோம்னா வேற மொழி தான், சாமி கும்பிட்றோம்னா வேற மொழி, சமஸ்கிருதம் தான் சரியான்ட்டானுங்க. இந்த பக்கம் பேய்னா மலையாளம். அப்போ தமிழ் நேற்று தான் இருக்குது. பேயும் ஓட்டாது, சாமியும் கும்பிட முடியாது. ரொம்ப மோசமான மொழி பொழுது தமிழர். எப்படி அசிங்கப்படுத்துறானுங்க பாரு. ஊர் தமிழ்நாடு, இங்கே வந்து யார் ம பேய் ஓட்டுறாங்க? இங்கே இருக்கிற பேய்ங்களுக்கு தமிழ் தானே தெரியும். எதை சொல்லி ஓட்டினா? மலையாளம் சொன்னா என்ன தெரியும்? என்ன பறையும்னா என்ன பண்ணாது? மதியம் பாவம் டென்ஷன் ஆகிடாது வள்ளிய. அப்புறமா கேட்டாக்கா திராவிட மொழி திராவிட கூட்டன்ட்டு ஏமாத்துறது. கேள்வின்னா இடம், பொருள், ஏவல். இடம் தமிழ்நாடு, பொருள் பேய் ஓட்டுறது, ஏவல் மலையாளத்தில். ஆ குட்டி சாத்தான், ஜின்னு ஜென்னெல்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐயோ பாவம், நம்ம தமிழில் ஏன்டா போந்த மாதிரி ஆகிடும் சமயத்தில். தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை, மணக்க வரும் தென்றல் இல்லை, குளிராய் இல்லை, தோப்பில் நிழலாய் இல்லை, தனிப்பரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான் ஒரு மனுஷன் அன்னைக்கே. உண்மை அப்படித்தான். எல்லாம் பீட்ரு, அல்போன்ஸு, ஸ்டாலின்னு இல்லை பேருங்க, தமிழ் பேர் தானே அதெல்லாம். தமிழ் பேர் இல்லை இல்லையா? தெரில. யோ, நாங்கள் பேச சொன்னது இடம், பொருள், ஏவல். எந்த இடமானா இருக்கட்டும், பொருள் புரிஞ்சிச்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஏவல் பண்ணலாம். எந்த இடமா இருந்தாலும் எனக்கு என்ன புரியணும்? பொருள் புரியணும். பொருள் புரியல, அதனால தான் எனக்கு ஏவல் பண்ண முடியல. எந்த செயல் வேணாலும் செய்யலாம், எந்த இடத்த வேணாலும். என்ன தெரிஞ்சா பொருள்னு ஒன்று புரிஞ்சிச்சேன்னா எந்த இடத்துலேருந்து எதையும் செய்யலாம். கிச்சன்லேருந்து கூட எதையும் செய்யலாம். இப்போ நான் சொன்னேன்ல, கிச்சனில் டாய்லெட் போகலாம், உச்சா போனால் போகலாம். ஏன்? அங்கேயும் சிங்க்கு தண்ணி வெளியே போகிறது தான் வச்சுது, அவுட்லெட்டு அது வேஸ்டேஜ் தண்ணியை வெளியே அனுப்பணும். உச்சாவும் ஒரு வேஸ்டேஜ் தான், தப்பு கிடையாது, வெளியே அனுப்பலாம். அதுலேயும் பெரிய பைப்பை போட்டு டாய்லெட்டையும் அனுப்பிச்சிடலாம்.
இடம் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் இப்போ இடம் எனக்கு புரிஞ்சுக்கணும் எவ்வளோ இடங்குதுன்ட்டு. பொருள்னா நான் வாழணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம், நான் ஏவல் பண்ணிக்கலாம், செயல் செஞ்சுக்கலாம். ஏவல்னா செயல் பண்ணுறது, ஏவல்னா பில்லி சுனி ஏவல் கிடையாது. செய்கிறது எனக்கு நானே சொல்கிறது. தண்ணி குடிக்கலான்னா நான் ஏவல் பண்ணிக்கிறேன். இடம் தான், இடம் வந்து எனக்கு என்ன பாத்திரம் அல்லது குடியில் இருக்கிற ஏதோ சத்சங்கத்தில் இருக்கிறேன், வீட்டில் இருக்கிறேன். பொருள் என்னன்னா தண்ணி குடிக்கணும். இப்போ நான் ஏவல் பண்ணணும். இருக்குதுன்னா எடுத்து குடிச்சிக்கணும், இல்லைன்னா யாருன்னா கேட்டு குடிக்கணும், இல்லை எழுந்து போய் குடிக்கணும். உங்கள் சந்தர்ப்பம் எனக்கு தெரியாது. நீங்கள் சர்வெண்ட் வச்சுருக்கலாம், உனக்கு அன்பான மனைவி இருக்கலாம், கேட்டால் தண்ணி கொடுக்கறதுக்கலாம். தண்ணி கூட எடுத்து குடிக்க மாட்டியான்னு கேட்குறவங்களும் இருப்பான். தப்பும் கிடையாது அது. தண்ணி கூட எடுத்து குடிக்காத இன்னத்துக்கு தான் கை நமக்கு கை காலெலாம் என்னத்துக்கு ஒத்துக்கிறான். சில பேர் அந்த சோபா விட்டு எழுந்துக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டு இருப்பானுங்க. அவன் ஆம்பளையா வந்துட்டான்ல, அந்த ஈஸி சேரில் தான் சாஞ்சிக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொடுக்க முடியுமா? தண்ணி குடிச்சிட்டு பிறகு காஃபி குடிக்கிறியா? அப்பா அந்த பேப்பர் எத்தனுவா? ஏன் நல்ல இடம் பார்த்து உட்காந்துட்டாரு அவரு. பொருள் என்ன? அதுவே பொருள் தான். அதுவே என்னதான் வேஸ்ட்டு பொருள், எப்படா சாப்பிட்றேன்னு கேட்பாங்க பேரன் பேத்தியெல்லாம். இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லையான்ட்டு. சில சில பேர்லாம் இருப்பானுங்க, கடகன்னு வந்து பக்கத்து வீட்டில் போய் உட்காந்துன்னு ஹாலில் போய் உட்காந்துன்னு ஒரு காஃபி கொடுங்கன்னு வானுங்க. இது ஒரு வேலையாக வச்சுருப்பாங்க. பத்து மணிக்கு பக்கத்து வீட்டில் காஃபி குடிக்கணுன்னாக்கா தூக்கம் வராது அவனுக்கு. அது ஆடே போடாங்க பார்த்தீங்களா, பாயம்மா எங்கேயோ போயிட்டு வருவாங்க, எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, டீ சாப்பிட்றீங்களான்ன உடனே வீட்டை விட்டுட்டு அவங்க வீட்டில் போய் டீ குடிக்கிறது. ஏன்னா பாய் டீ நல்லாயிருக்கும். பாய் பிரியாணி மட்டும் இல்லை, பாய் டீ கூட இப்படி தான் இருக்கும். ஆமாம், நான் ஒரு ஹோட்டல் புகாரிக்கு போனால் டீ சாப்பிடுவேன் கம்பல்சரி. பெரம்பூரில் ஒரு செம்பியம் ஹோட்டல் பக்கத்தில், செம்பியம் ஹோட்டலில் கூட அப்படி தான். அவங்க பாய் தான், அவங்களும் ஹலால் பண்ணப்பட்டதுன்னு போட்டிருக்கோம். உள்ளே ரெண்டு பேர் தொப்பி போட்டு வேலை செஞ்சு நிற்பாங்க. அவங்க பாயா இல்லைன்னு எனக்கு தெரியாது, பாய் தான். நான் சொல்கிற பாய் வேறு. ஆனால் இல்லைன்னு தெரியாது எனக்கு. பாயா கூட இருக்கலாம், பாய் மாதிரி யாருன்னா ட்ரெஸ் பண்ண கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும்ல. இப்போ ட்ரெஸ் பண்ணவங்களாம் பாயா தெரியாது, தெரியும். இப்போ இடம் என்ன, எனக்கு எந்த இடத்த கொடுத்தாலும் என்ன பண்ணுறேன்னா மதத்தை கிரிட்டிசைஸ் பண்ணணும். என் பொருள் என்ன, மதத்தை உன் மனசுல இருந்து எடுக்கணும். எவனோ ஒருத்தன் தலையில் பெருசுன்னு வச்சுக்கணும் தூக்கிடணும். எங்கே போனாலும் என்ன பண்ணுறோம் நான், இதுக்கு யாரும் ஏவலை சாக்கா போக்கா சொல்லிடுது. காப்பி நல்லா தான் இருக்குது, ஆனால் சர்க்கரை குறைக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு முடிவில் இருக்கிற என்ன என்ன பண்ண முடியும்?
சில பேர் எவ்வளோ வேணா ஏவல் பண்ண மாறவே மாட்டாங்க. ஆமாம், பில்லி சூன்யம் ஏவல் மந்திரம்லாம் சொன்னால் கூட ஒன்றும் சொல்லாது. நான் சின்ன வயசுலலாம் இந்த மத போதகருங்கெல்லாம் வந்து வீட்டாண்டெல்லாம் மதம் பண்ணுவாங்க. அந்த டார்கெட்டிங் இருக்கும்ல, அந்த பீப்புள் அந்த மாதிரி ஆள் நாங்கள் அங்கே இருக்கிற அவங்க வந்து ஒருத்தன் வந்து இப்போ அப்படியே எதிர் வீட்டில் பற்றி நெறினோன்ட்டு சூன்யமாக வச்சுருந்தா நடக்கவே மாட்டேன்னுச்சு. கடைசியாக அவன் கட்டை எடுத்துன்னு போய் கொளுத்துறதுக்கு போனால் ஒரு போதகர் முன்னாடி இருந்து சீக்கிரத்தில் வர நிற்கிறாரு. அவர் வந்து அவன் கையை பிடிச்சிட்டாருன்னா சொல்லுவாங்க. நான்லாம் நம்பினேன், உனக்காகவும் எனக்காகவும் மேலே சொர்க்கத்தில் வீடு கட்டிங்கிறாரான் ஒருத்தர், கொத்தனார் பஸ்ட்டுக்கிறாரு பொழுது. இல்லை, நான் நம்பினேன். அதெல்லாம் ரொம்ப மோசம். அந்த இடம் பார்த்து உனக்கு ஏவல் பண்ணிட்டான்னு வச்சுக்க, நீ அவள் தான் பில்லி பேய் பூச்ச மாதிரி தான் ஆகிடுவேன். ஆமாம், உன்னால் முடியவே முடியாது. டேய் நீ மொழியார்டான்னு சொல்லிட்டா போதும். நக்கீரா அவன் பார்த்து சொல்றது, நக்கீரா நன்றாக என்னை பார், நான் மொழியார் தானுவாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சாமியார் என்னையா நக்கீரான்றாங்க. புரியுதா என்னான்ட்டு? புரியலனா விட்டுருங்கன்றாங்க. ம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அருந்து உண்டு வரும். கறி சாப்பிட்றோம் தானே, மாட்டுக்கறி சாப்பிட்றோம் தானே, சங்கருத்து சாப்பிட்றோம் தானே. சங்கை அருந்து உண்டு மரணே உன் போல் பீச்சே துவாரத்துலடா நாங்கன்ட்டான் அவன். அவன் பயங்கரமான ஆளு. கடவுள் கடவுள்கிட்ட டப்பு குத்துக்கிறான். எந்த இடமா இருந்தாலும் பொருள்னா குற்றம் குற்றமே. பொம்பளை கூந்தல்ல என்ன வராது, ஸ்மெல் வராதுன்றான். ஆனால் என் குரு எனக்கு நான் சொன்னான், மண் இருந்தாவே வாசனை வரும். எல்லாத்துக்கும் அக்கல்லேருந்து வர வாசனை எல்லாருக்கும் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாருக்கும் பிடிக்கிறது இல்லை. சில பேர் பொண்டாட்டி இல்லைனாக்கா பொ பொண்டாட்டி ஜெட்டி எடுத்து தலைக்காலில் வச்சு தூங்கிறோனுங்கிறான். ஐடியா இல்லையாச்சு. அந்த வாசனை இல்லாமல் என்னால பண்ண முடியாது. ஆ, சில பேருக்கு அந்த ஜெட்டியார் பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிடும். ஜெட்டி காய வைக்கிற இடமானுவான். எங்கடா காய வைக்கிறது? மேலேயும் காய வைக்கக்கூடாது, பக்கத்துல இடமா பண்ற ரூம்லேயும் காய, எங்கே தான் காய வைக்கிறது? பேசாம ஓவனில் போட்டு எடுத்துருவாவோ, அடுத்தது உனக்கு சூடு பண்ணி கொடுப்பாங்க. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ இடம் பொருள் எவ்வளோன்னா என்ன ஆச்சே? பொருள் தான் மேட்ரு. நான் யாரு, எதுக்கு வந்துக்கிறேன், என்ன செய்யணும்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா எந்த இடத்தையும் நான் என்ன பண்ணிடுவேன், எனக்கான எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லா இடமும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இடம் மேட்ரே இல்லை, பொருள் புரியணும். பொருள் புரிஞ்சிச்சேன்னா எந்த இடத்துலையுமே ட்விஸ்ட் வச்சிருவாங்க. ஒருத்தனுக்கு கடவுள் இல்லைன்னு புரியுதுறான்னா அவன் புக்கு எழுதும்போதோ கதை எழுதும்போதோ பேசும்போதோ பாடும்போதோ அதில் வந்துடும், போட்டுருவான் உள்ள. இல்லை கடவுள் புரிஞ்சிச்சின்னா கடவுள் என்ன பண்ணுறான், அங்கேனாலும் பேசிடுவான், தெரிஞ்சிடும். அவர் யாருன்றது அவருடைய பேச்சிலேருந்தே கண்டுபிடிச்சலாம். கொஞ்ச நேரம் கேட்டதுன்னு வச்சேன், ஓ மாமா வேற பொழுது வேலைக்கு ஆகாத மாமாவாக தான் இருப்பார். கடவுள் கிட்ட கருவற கேட்டு உன்னை சுமக்கவும் யார் போடுவாங்க? யார் கடவுள் கிட்ட கருவறை யார் கேட்பாங்க?
ஆம்பளை கேட்பானா பொம்பளை கேட்பானா? கேட்குறாருன்னா யாரா இருப்பாரு? ஆமா, அவர் உணர்வுல போய் பார்த்தீங்கன்னா, தேவத வாய்வது வீடல்ல கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன். என்னாச்சு? பீஸ் ஏதோ டேமேஜ் ஆயிட்டு. அப்போ பொருள் புரிஞ்சிச்சானா எந்த இடத்துல இருந்தும் உஷாரா பிடிச்சிடலாம். விஷயம் தெரிஞ்சிச்சானா அப்போ இடம் பொருள் ஏவல்ன்றது எதனாலன்னா, ஒரு பொருள் புரிந்த மனிதன் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் சரியான ஏவல் பண்ண முடியும். அதர்வைஸு தப்பு தப்பாக பேசிட்டு மாட்டிப்பான். என்ன மாதிரி நான் தப்பாலாம் பேசலை, ரொம்ப சரியாக பேசினேன், அது தாங்க முடியாது உங்களால். என் சரி உங்களால் தாங்க முடியல. என்னை சரிதானான்னு என்னை கேட்கல யாருமே. சும்மாவே இட்டுன்னு போய் வச்சிருந்து சும்மாவே அமுச்சு விட்டீங்க. என்னை சரிதானான்னு கேளுங்கன்ற நான் காலத்து காலத்துக்கும் சொல்லணும். இப்போ நான் நான் சரிதான்றத என்னை எப்படி வேணால் கேளு பாருங்க, சரிதான். நீ நேராக பர்சனலாக வந்துருன்றேன். நான் பர்சனலாக பகிரங்கமாகவே கேட்டுடலாம். புக்கு வேணா, கடவுள் இருக்குதா இல்லையான்னு கேட்குறேன் நான். புக்கு வேணா, எந்த புக்கும் வேணா எனக்கு. நோ, கடவுள் இருக்குதா இல்லையா? புக்குன்னு தான் கடவுள் இருக்குதா? புக்கில் தான் கடவுள் இருக்குதா? இதுதான் என்னுடைய கேள்வி. புக்கு வேணாம் எனக்கு, எந்த புக்கும் வேணாம், கடவுள் இருக்குதா இல்லையா? இது மிளகான்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு புக்காக வேணாம். மிளகா வேணுமா புக்கு வேணுமா? ஒரு மிளகாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு மிளகா வேணுமா புக்கு வேணுமா? மிளகா இருக்கும்போது புக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான். நான் மிளகா தோட்டமே போட்டுக்கிறேன், புக்கு எடுத்துன்னு வந்து கேட்குறேன், மிளகாவை பற்றி இந்த புக்கில் போட்டுக்குது பாருங்க, இதை படிங்கன்றீங்க. நான் தான் மிளகா வியாபாரமே பண்ணுகிறேன். என் வியாபாரமே என்ன? குண்டு மிளகாவா, நீட்டு மிளகாவா, காஷ்மீர் சில்லியா, செஸ்வானா? நம்ம செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் தானே, என்ன தான் அதுக்கு பேர் வச்சுக்கிறீங்க? என்ன சொல்கிறது, பெப்பர்னே வர சொல்லிடுறானுங்க, ரெட் பெப்பர்னு வர. சும்மா ஏமாத்துறதுக்கு தலையில் மிளகா வச்சானுங்கன்றானுல, அதான் இது. மிளகை தீடின்னு போட்டு மிளகா கூத்துட்டு இருக்கிறானுங்க. இந்த ஊரில் இந்த மிளகை தீடிட்டு மிளகா கூத்துக்கிறாங்க. அதான் தலையில் மிளகா அரைச்ச கதை. நம்ம மூ மல்லையில் என்ன பண்ணிட்டானுங்க, காரம்னா உனக்கு என்ன தான் ஞாபகம் வரணும்? மிளகா தான் ஞாபகம் வரணும். மிளகு வந்தானா அவ்வளோதான் எங்களுக்கு மிளகு. உனக்கு என்ன வரக்கூடாது? நோ, உனக்கு மிளகா தான் ஞாபகம் வரணும். செஸ்வான்னு சொல்லு. ம் கற்றுக் கொடுத்தா என்ன ஆகிடுவேன்? அப்போ அவன் பொருள் புரிஞ்சிச்சு, இதில் விசேஷங்கிறது நம்ம எடுத்துக்கணும். இந்த நான்சென்ஸுக்கு என்ன பண்ணுறது? ம் மிளகா சாப்பிடுங்கடா, நாங்கள் மிளகு எடுத்துன்னு போகிறோம்னு எடுத்து போயிட்டாங்க. அந்த காலத்துலாம் மிளகு தான் காரத்துக்கு. இப்போ ரெஸ்ட்டில் கூட நாலு காஞ்ச மிளகா போடுன்றா, என்ன பண்ண முடியும் நம்ம? அப்போ தான் காரம் தூக்கலாக இருக்கும்ன்ட்டு மிளகு விற்கிற வேலைக்கு மிளகாவே போட்டு செய்ய முடியுமான்றா. வசதி ஆகிட்டு பேர் கூட மிளகா ரெஸ்ட்டில் எதுக்கு மிளகு போய் எது மிளகா போடணும்? அது யூடியூப்பில் பார்த்துட்டா அப்படித்தான், என்ன பண்ண முடியும் நம்ம? ஆமாம், மண்டையில் என்ன ஆகிடும்.
ஆமாம், உங்கள் சிப்பை பிடிங்கிடுவாங்க. அப்போ பொருள் பிடிங்கிட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. மனுஷங்கிட்ட இருந்து பொருளை பிடிங்கிடணும். என்ன பொருள் பிடிங்கணும்? வாழ்கிறதுக்கு என்ன இருக்குது உனக்கு? என்ன இப்போ பிரச்சனை? நீ ஜாதியில் மட்டமானவன், கீழே இரு, செருப்பு போடாத. என்ன எது செருப்பு போடுவ நீ? டீ தர முடியாது உனக்கெல்லாம், என்ன பேப்பர் கப்பு தான், குச்சா குடி குடியே கட்டி போட்டு ஏதோ சாமி குத்தா போதும் சாமி, இன்னும் காசை கொடுத்துட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி வாங்கி குடிச்சிட்டு வர்றது. மானங்கெட்ட பசங்களை திருத்து எப்படா திருத்துன்னா இதெல்லாம் அவன் பண்ணதுனால தான்றான். டேய் நீ செருப்பு போடாது அவனா பண்ணான்றது எப்படி திருத்துறது? அப்போ இடம் பொருள் ஏவலுக்கு என்ன பண்ணுகிறான்? ஜாதி வேணுன்றவன் தான் பேசினுக்கிறான். ஜாதி வானான்னு சொம்மனா பேசுகிறான். அவனுக்கு அவனுக்கு என்ன வேணும்? ஜாதி வேணும். அப்போ தான் அவன் என்னவா இருக்க முடியும்? தலைவராக இருக்க முடியும். அந்த எண்ணம் உள்ளவன் எங்கே போனாலும் தான் பண்ணுப்பான். நாமெல்லான்னுவான். ஏன் இங்கே இத்தனை பர்சன்டேஜ் தெரியுமான்னுவான். சரி நாமெல்லான்ட்டானா இன்னொருத்த எவனா தலைவர் வந்துட்டான், இதை மாதிரி பேரை சொல்லி ஒரு ஒருத்தனும் தலைவராகிறான், உசாரா இருக்கான்னுவான். அப்போ சுற்றி என்ன தான் நடந்துனுக்குறானுங்க. அவனுக்கு என்ன பொருள் தேவைப்படுது, அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுகிறான், ஏவல் பண்ணுகிறான். ஸோ இடம் பொருள் ஏவல் கண்டுபிடிச்சிக்கணும்னா பொருள் எதுக்கு, ஒரு மனிதன் எதுக்காக பேசுகிறான் பாருங்க. இந்த மனிதன் எதுக்கு பேசுகிறான்? நீ நல்லா இருன்னு பேசுகிறேன். இது புரியாமல் நீ என்னத்துக்கு, நீ எந்த இடத்துலேருந்து பேசுகிறாரு என்ன? நான் யாராக இருந்தால் உனக்கு என்ன? நான் என்னத்துக்கு பேசுகிறேன்? நீ நல்லா இருக்கிறதுக்கு பேசுகிறேன். நான் எதுக்கு பேசுகிறேன்? என்ன என்னுடைய ஏவல் வேலை? நீ நல்லா இரு, நீ சாப்பிடு, ஜாதியை விட்டுரு, மதத்தை விட்டுரு, கடவுள் எப்பவுமே இருக்குதுன்னா ம் நீ யார்? அம்மா அந்த அயோக்கிய பையன் சென்னையில் உட்காந்துன்னு பேசிங்கிறான்றான். சொல்லும் போது அவன் யார்? அப்பேற்பட்ட அயோக்கியர்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். ஸோ இடம் பொருள் ஏவல்னா அப்போ அந்த மாதிரி முட்டாளுங்கிட்ட போய் என்ன பண்ணா, எவன் வீட்டுக்கு அதுவும் தட்டி சொல்லவே இல்லை. டிஸ்க்ளைமரில் போட்டே போட்டேன், யாரும் வராதிங்கப்பா, பயங்கர அறிவால் ஆகிட்டுக்கிறீங்க, தெளிவாகிட்டுக்கிறீங்க, தயவு செய்து என்ன பண்ணாதீங்க. இவ்வளோ புரிஞ்சவங்கெல்லாம். அப்போ ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் இதை கிராஸ் பண்ணி வந்துக்கிறாங்கன்னா நம்ம ஒரு கால் தப்பாக இருக்குமோன்னு நினச்சிக்கிறாங்க, அதனால தான் வந்துக்கிறாங்க. இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க. அப்போ எப்பேற்பட்ட ஆளுங்க அவங்க. தங்களை தாங்களே சந்தேகப்படுறவங்க தான் சரியாக்க முடியும். எனக்கு ரெண்டு கண்ணு நல்லா தெரியுதுன்றவனுக்கு என்ன தெரிய முடியும்? ஆமாம், லாரி வருது, ரெண்டு மொப்பட்டு வருதுன்னா என்ன பண்ண முடியும்? நடுவில் நம்ம பைக் எடுத்துன்னு போயிடலாம், புல்லட் வச்சுக்கிறோம்ல, ஆ நடுவில் போகலாம், நான் சீக்கிரமாக போயிட மாட்டேன். உனக்கு புரியுது தானே? லாரி வருதுன்னா நினச்சிக்கிற அறிவு கட்ட மட்டும் ஒருத்தன் ஒருத்தன் ஓவர்டேக் பண்ணுறானுங்க, கரெக்டாக வரானுங்க பாரு, நூல் பிடிச்ச மாதிரி நினச்சேன்னா. இந்த மாதிரி முட்டாளுக்கு லாரி கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறாங்க கேட்டால் லைட்டு ஒரு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரிலாம் கொஞ்சம் கூட செஞ்சிருவானுங்க. இல்லை புல்லாக கூட சில பேர்லாம் ஸ்டிக்கர் ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருக்கும் வரும்போது. ஏன்னாக்கா இந்த பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வண்டி பின்னாடி பார்த்தீங்கன்னா இவன் நடுவில் நடுவில் பூந்துட போகிறான்ட்டு பெருசாக எழுதி நடுவில் பொம்மையெல்லாம் போட்டு சிச்சன்லாம் வரும், விதவிதமாக இருக்கும். அந்த மயில் வச்சுருப்பாங்க, இல்லை மத சடங்கு ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. எதுலன்னா நீங்கள் பாட்டு நேராக உள்ளே வந்துட்டீங்கன்னா வருது. ம் நைட்டில் பார்த்துக்கிறீங்களா பின்னாடி ஜொலிக்கும். நம்ம அடிச்ச உடனே இன்னொருத்த இன்னொருத்தலாம் நான் சிங்கிள் ரோடாக இருக்கும், ஐபீம் போட்டுருவான், எதிராளி கண் தெரியாத ஆகிடுவான். ஆமாம், இந்த முயல் வந்து மாட்டிக்குது டார்ச்சில், அது மாதிரி வந்து மாட்டிக்க வேண்டியது தான். அந்த லைட் அடித்த உடனே நம்மளே போய் விட்டுருவோம் அதில்.
இடம் பொருள் ஏவல். அப்போது நான் தான் புரிஞ்சணும், இது இடம், இதுதான் எனக்கு பொருள், நான் இந்த இடத்துல இதுதான் பேச வந்துடுறேன், எங்கே நான் பேசலாம், ஆனால் எப்படி பேசணும்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்துக்கணும். நான் சுதந்திரமாக பேசினேன், எல்லா மதத்தையும் சாதாரணமாக வளர வளர எல்லாருக்கும் வைத்தியசல் ஆயிடுச்சு. ஏழை பேசினா கண்டுக்கிறது இல்லை. இப்போ வீட்டில் ஒருத்தன் பேசிக்கிறான், அவனை போய் யாருன்னா கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. வன்கொடுமை சட்டம் பாயவே பாயாது. வீட்டில் ஒருத்தர் அவங்க பாட்டி சொல்கிறாங்க, என்னடா பரப்பையனை கூட போய் பேசிக்கிறேன்னு ஒரு பாட்டி சொன்னால் அவங்கள யாருன்னா வன்கொடுமை சட்டத்தில் போடுவாங்க? நிறைய பாட்டிங்க சொல்லியிருந்தாங்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து மைக்கில் பேசிட்டா சொல்ல முடியாது தானே, அதனால் வெளியே வந்து பேசக்கூடாது தானே. அப்போ என்ன பண்ணா, நீங்கள் வேணால் வேறு மாதிரி சொல்லிக்கலாம். வயசானவங்கள கூட புணர்ந்தவர், ஓரினை சேர்க்கையாளர் அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியாது. நீங்களே யோசிச்சு நிற்போம், யார் அது வயசானவங்கள கூட போனாங்க, ஆராய்ச்சி பண்ணி பா இருந்தாலும் எந்த இடத்துலையும் கரெக்டாக சொல்லிடுறாயா. பொருள் புரிஞ்சவங்களுக்கு பொருள் புரிஞ்சவங்களுக்கு என்ன ஆயிடா, வச்சாம்பர் ஆப்பு இல்லை வச்சாம்பர் ஆப்புன்றாங்களே, அது மாதிரி ஆகிடும் நம்ம நிலைமை. ஸோ பேசுறதுன்றதுலேயே இடம் பொருள் ஏவல் புரிஞ்சிச்சுன்னா எப்படி பேசலாம்? நறுக்குன்னு பேசலாம். அதனால் உஷாராக இருக்கா, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.